Kanni ரொம்ப ரொம்ப யோகமான காலகட்டம். ஆனால் டாக்குமெண்ட் விஷயத்தில் மூணாம் பாவத்தில் மூணு ரெண்டு பேசுவதில் கவனம் தேவை. ஏன்னா Kanni ரெண்டாம் பாவத்தில் புதன் வந்து வலு இழக்கிறார், வக்கரமான நிலையில் இருக்கிறார். வக்கரம் அடையும் போது பழைய விஷயங்களை பேச வைத்துவிடும். மிக முக்கியமாக முன்பின் தெரியாதவர்களிடம் கடுமையான வார்த்தைகளை பேச வைத்துவிடும். உங்களை அறியாமலே டபுள் கேம் ஆட வைக்கும். டபுள் கேம் ஆடும்போது என்ன ஒன்று கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒன்று சொல்லிடுவீங்க, நாளைக்கு அது நான் சொல்லலைன்னு சொல்லுவீங்க. இதனால் பெரிய பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஏன்னா உங்களுக்கு ராகு ஆறாம் இடத்துல இருக்கார், பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கிறாரு, சூரியனுடைய வீட்டில் இருக்கார். சூரியன் உங்களுக்கு விரயங்களை கொடுக்கக்கூடியவர். சூரியன் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்துக்கு போக போகிறாரு. மூணாம் இடத்துல போகும்போது அலைச்சலால் தேவையில்லாத விரயங்களை கொடுக்கும். தேவையில்லாமல் கிரெடிட் கார்டோ டெபிட் கார்டோ கார்டு கொடுக்குறதோ இல்லை ஜாமீன் கையெழுத்து போகிறதோ நீங்கள் ரெக்கமெண்டேஷன் பண்ணுறதோ இந்த மாதிரி விஷயங்கள்லையும் சில தொந்தரவுகளை ஏற்படுத்திவிடும். மிக முக்கியமாக சூரியனுடைய பார்வை ஒன்பதாம் பாவத்தை பார்க்கிறது. தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சுக்கிரன் வலிமையான நிலையிலிருந்து மூணாம் இடத்துக்கு சென்று ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். சூரியன் சுக்கிரனுடைய காம்பினேஷன் உங்களுக்கு தேவையில்லாத விரயங்களை கொடுக்கும். ரெண்டு பன்னெண்டோடைய காம்பினேஷன் வந்து அதிகமாக வேலை செய்யும். இதில் கொஞ்சம் கவனம் தேவை. அடுத்தது ரொம்ப முக்கியமாக குரு பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு மீண்டும் பின்னோக்கி செல்வார். குருவோடைய பின்னோக்கி செல்லக்கூடிய இந்த நிலை உங்களுக்கு தொழில் சம்பந்தமான விஷயங்கள், உங்கள் கணவர் மனைவி உங்களிடையே பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் நிதானம் தேவை. எடுத்தோம் கவுத்தோன்ற முடிவில் எடுத்துடாதீங்க. முக்கியமாக கவர்மெண்ட் ஜாப் சம்பந்தமான விஷயங்கள் கை கொடுக்கும். ஏன்னா மூணாம் இடத்துல சூரியன் வந்து விடார். இந்த டைமில் நீங்கள் ஒரு அப்ளிகேஷன் போடுறீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் சம்ம சம்மந்தமான வேலையோ இல்லை தொழில் சம்மந்தமாக கான்ட்ராக்ட் ஒர்க்கோ இதெல்லாம் கை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. சூரியனுடைய நிலை உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், வெளிநாட்டு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பன்னெண்டு மூணு தொடர்பு பெறுகிறது. மிக முக்கியமாக சூரிய திசை நடக்குதுன்னா ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். ராகு திசை நடக்குதுனாலும் சிறப்பாக இருக்கும். சூரிய திசை ராகு திசை, சூரிய திசையில் ராகு புத்தி, ராகு திசை சூரிய புத்தி நடக்குதுன்னா கொஞ்சம் இது காலப்பகை மாதிரி உங்களுக்கு எஃபெக்ட் கொடுக்கும். விரயங்களை கொஞ்சம் ஏற்படுத்தும், சில தடைகள் ஏற்படுத்தும். அந்த தடையை மீறி வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். மிக முக்கியமாக செவ்வாய் வலிமை பெற்றக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் டாக்குமெண்ட் விஷயத்திலும் முன்பின் தெரியாத நபர்களிடம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இளைய சகோதரரிடம் கொஞ்சம் கவனமாக பேச வேண்டும். இந்த காலகட்டத்தில் தான் இளைய சகோதரரிடையே பிரச்சனைகள் ஏற்படுத்தும், மாமனாரிடையே பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். மாமனார் மூணாம் இடம்ன்றது மாமனாரை குறிக்கக்கூடியது. பக்கத்து வீட்டில் இருக்கவங்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படுத்தும். இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் நிதானமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். மிக முக்கியமாக சூரியனுடைய பார்வை ராகுவை பார்க்கும்போது ஆறாம் இடம் வயிறு சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் உபாதையை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். செவ்வாய் வலிமை பெற்றிருக்கிறார். ராகு திசை செவ்வாய் புத்தியோ செவ்வாய் திசை ராகு புத்தியோ இருந்தால் நீங்கள் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஏதாவது சின்ன பிரச்சனாலும் உடனே அதுக்கான ட்ரீட்மெண்ட்டு அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது புதன் வக்கரமாக இருக்கிறது நிவர்த்தி ஆவதற்கு பெருமாள் கோயிலுக்கு தொடர்ந்து செல்லுங்கள்.